இல்லை, தலைமுறை இடைவெளி இப்போ அதிகமாக வந்துடுது. எல்லாமே கருவிகள் இப்போல்லாம் ஆர்டர் பண்ணாலே வந்துடுது. சுட தண்ணிக்கு ஆர்டர் பண்ணுறான் சார். ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு குண்டை பாத்திரத்தில் வச்சா சுட போகுது. சுட தண்ணிக்கு ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்துங்கிறோம். இது என்ன எதிர்காலத்தில் பண்ண போகிறானே தெரியல. ரொம்ப மோசமாக போய்ங்கிறேன் சார். அன்னைக்கு கூட மாமியார் சொல்லுது, மருமக அப்படி கிராஸ் பண்ணி கிச்சன் பக்கமாக போகுது. மடியே கிச்சன் பக்கமாக போகிற அந்த பாலை சிம்மில் வைடியம்மா, சிம்மு ஒன்றுலையே சிம்மு ரெண்டுலையான்னு கேட்குது. அது அந்த அம்மா அடிச்சிக்குது, உனக்கு சமைக்க தெரியலன்னா கூட நான் ஒத்துக்க முடியாம்மா தாயே, சிம்மு ஒன்று இல்லையா சிம்மு ரெண்டு இல்லையான்னு கேட்டு நான் எங்கடி போய் முட்டிக்கிறது. இன்றைக்கி உலகம் அப்படி போகுது சார், ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணணும், எதையுமே தாங்கி மகிழ்வாக அதை ஆக்கிக் கொள்ளுகிற மனப்பக்குவம் வந்தால்தான் நமக்கு நம்மால் நிம்மதியாக வாழ முடியும். இல்லைன்னா ஐயா சொன்ன மாதிரி டென்ஷன் தான். நிறைய பேர் எனக்கு இந்த பேப்பர் எக்ஸாமினேஷன் பேப்பர்லாம் நாங்கள் திருத்தும்போது நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவோம் தெரியுமா? பல பேர் கஷ்டப்படுவாங்க. நான் கஷ்டப்பட மாட்டேன், இஷ்டப்படுவேன். ஒவ்வொரு பகுதியும் படிப்பேன். சூப்பராக எழுதுவான் சார். அவனை மாதிரி சிந்தித்து எழுதுகிற ஆளே கிடையாது. இன்னொன்று தெரியுமா, பெண் பிள்ளைகள் பெற்றவங்க சந்தோஷப்படுங்க. உண்மையிலே இந்த நாட்டில் தர்மம் இன்றைக்கும் அறம் இருக்குதுன்னா பெண்களால் தான் அந்த அறம் தழைக்குது நம்புறவன் நான். ஒரு பெண் குழந்தை ஆன்சர் தெரிஞ்சாதான் எழுதும். நம்ம பையன் அப்படி இல்லை, ஆன்சர் தெரியாட்டாதான் பக்கம் பக்கமாக எழுதுவான். பூகம்பம் எப்படி உருவாகுன்னு கேட்டிருந்தான் சார். அவன் எழுதுகிறான் சார், பூகம்பம் எப்படி உருவாகும் என்றால் வானம் வெடித்து சிதறும், பூமி பிளக்கும், கடல் கொந்தளிக்கும், பெருக்கெடுத்து ஓடுகிற வெள்ளத்தில் எங்கள் தமிழையா முதலில் போய் விடுவார். முடிச்சிட்டான் நம்மள. அவருக்கு பின்னால் ஆடு மாடுகள் எல்லாம் திரளாக போகும். அப்ப கூட அவன் வர மாட்டான். இந்த மாதிரி ஒரு அதர்மமான ஒன்றை பெண் எழுதுமா? எழுதவே எழுதாது சார். நீங்கள் உங்கள் வீட்டிலே பையனையும் பாருங்கள், பொண்ணையும் பாருங்கள். பையன் படிக்கவே மாட்டான், ஆனால் படித்த மாதிரி இருப்பான். பொண்ணு எல்லாத்தையும் படிச்சிருக்கோம், அது படிக்காத மாதிரியே உட்காந்துருக்கும். போம்மா டைமே இல்லைம்மா, டைமே இல்லை, அது மொத்தத்தையும் படிச்சிருக்கோம். இது இயல்பு சார், இது இயல்பு. அப்போ அவன் அப்படி தான் எழுதுவான். அதெல்லாம் நான் ரொம்ப ரசிப்பேன் சார். இன்னொருத்தன் எழுதிக்கிறான், ரொம்ப அவனை அந்த மனவளக்கலை குடும்பத்தை சார்ந்தவன் போலக்குது. அவன் எழுதுகிறான் சார், இந்த பேப்பரை திருத்தும் ஆசிரியர் வாழ்க வளமுடன். ரெண்டாவது எழுதிக்கிறான், அவர் குடும்பம் வாழ்க வளமுடன். மூணாவது வரி எழுதியிருக்கான், இந்த ஆசிரியர் எனக்கு அள்ளி போடுவதை, மார்க்கை அள்ளி போடுவதைப் போல அவர் பிள்ளைகள் படிக்கிற எது எழுதுகிற அந்த ஆசிரியர்களும் அள்ளி போட வேண்டும், அவர்களும் வாழ்க வளமுடன். இப்போ என் இவ்வளோ நல்ல மனசோடு எழுதிக்கிறானே, நான் மார்க் போடலாமா வேணாமா?
கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். இப்படி வித்தியாசம். அது ஒரு நம்பர் வேறு போட்டுக்கிறான் சார், கேள்வி நம்பரு. ஒரு தடவை அப்படி தான் சார் எழுதிவிட்டான், வித்தியாசமாக வேடிக்கையாக எழுதிட்டான். அவனே கூப்பிட்டு நான் கேட்டேன், ஏன்டா இப்படி எழுதலாமாடான்னு. ஓன்னு அழுதான் சார். ஏன்டா அழுற? அரசாங்கம் சொல்லியிருக்குது உன்னை திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, உனக்கு மன உளைச்சல் வர மாதிரி நான் பேசக்கூடாது, இவ்வளவு கட்டுப்பாடு எங்களுக்கு தாண்டா இருக்குது, உனக்கு ஒன்றுமே இல்லையே, இவ்வளவும் உருவாக்கிட்டு நிற்கிறியேடா, நீ எழுந்தது தப்புன்னு கூடமா சொல்லக்கூடாது. நான் சார், நான் அதுக்காக அழுவலை சார், நீங்கள் படித்து பார்த்து திருத்துவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை சார். அவன் போகிற போக்கில் அள்ளி போட்டுருவான்னு அவன் முடிவு பண்ணி வச்சிருக்கிறான். அதைத்தான் நான் சொல்றேன், வித்தியாசமான உலகம், வேடிக்கையான மனிதர்கள். இதுக்கு நம்ம முரண்பட முடியுமா? அவனை ரொம்ப ரசிப்பேன் சார். ரொம்ப ரொம்ப பழைய இது, நான் ஒரு புத்தகமே 4 புத்தகம் எழுதியிருக்கிறேன். அந்த வகுப்பறை அனுபவங்கள்லாம் எழுதியிருக்கேன். மேடை அனுபவங்கள் எவ்வளோ இருக்குது தெரியுமா எங்களுக்கு? அந்த அனுபவத்தை ரசிப்போமே. நீங்கள்லாம் என்ன அழகாக ரசிக்கிறீங்க. நீங்கள் நான் கொடுத்து வச்சுவேன். இவ்வளோ நல்ல சுவைஞர்கள் கிடைக்கிறது ரொம்ப பாக்கியம் ஐயா. சேலம் அம்மாப்பேட்டையில் பேசுகிறேன் பட்டிமன்றம் சார், நான் தான் நடுவர். இந்த பக்கம் 2 பேர், இந்த பக்கம் 2 பேர், நான் தான் ஆரம்பிக்கிறேன். பசங்க முன்னாடி என்ன அன்பாக கேட்குறான் தெரியுமா? கிளாஸ் ரூமில் கூட அப்படி கேட்க மாட்டான், அவ்வளோ அன்பாக கேட்குறான். அங்கேருந்து ஒரு அம்மா வேகமாக வந்தது சார். ஒரு அவங்க புள்ள போலகுது, இழுத்து போட்டு என் முன்னாடியே அடிக்குது. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வருவியாடா, இந்த மாதிரி இடத்துக்கு வருவியா? 4 பேர் 4 விதமாக பேசுவான்டா, கெட்டு சீரழிஞ்சு விடுவேன். வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா, அப்போ தான் நான் பேசிங்கிறேன். எனக்கு எப்படி இருக்கும் சார்? அந்த பட்டிமன்றம் ஒழுங்காக நடத்த முடியுமா என்னால்? ரொம்ப ரொம்ப சிக்கல் சார். நீங்கள் மேடையில் ஜெயிக்கிறது மட்டும் லேசுன்னு நினச்சிக்கிறீங்களா? அன்பு பெரியோர்களே, அருள்மிகுந்த தாய்மார்களே என்ற அப்படியே ரிப்பீட் ஆகுது. மைக்கார்கிட்ட கேட்டேன், எதிரொலிக்குதுப்பா தம்பின்னா. இல்லை சார், எல்லாமே சரியாக தான் இருக்குதுன்னாரு. மறுபடியும் சொல்கிறேன், சங்க இலக்கியம் இடைக்கால இலக்கியம்னு அதே ரிப்பீட் ஆகுது. சங்க இலக்கியம் இடைக்கால இலக்கியம். தம்பி கொஞ்சம் டெஸ்ட் பண்ணுப்பா. நான் அவரும் டெஸ்ட் பண்ணி, இல்லை சார் ஒரு பிரச்சனை இல்லைன்னு. அப்புறம் நான் சொன்னேன், சங்க இலக்கியம் இடைக்கால இலக்கியம் தற்கால இலக்கியம் இவையெல்லாம் அறத்தை மையப்படுத்தித்தான் அன்பை போதித்து கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் நாம் படித்து மகிழ காலமாகும் என்பதனாலே சுருக்கமாக உங்களிடத்தில் உரையாற்ற விரும்புகிறேன் போது உம்மா நீட்டாக சொன்னால் நான் எப்படி திருப்பி சொல்கிறதுன்னு. அப்புறம் தான் பின்னாடி பார்க்குறேன், ஒரு ஆள் படுத்துக்கினே இதை சொல்லிங்கிறான் சார். அவன் எங்கே போயிருப்பான்றது உங்களுக்கு தெரியும் சார். உண்மை அனுபவித்து சொல்கிறேன். ஏன்னா இவ்வளோ நெருக்கடி, ஒரு நெருக்கடி நமக்கு வருகிற போது தான் நாம் யார் என்பது நமக்கே தெரியும். நெருக்கடி நம்ம மேலே கோவப்படக்கூடாது. நான் தமிழறிஞர் தென்கச்சி சுவாமிநாதன் இருந்தாங்க இல்லையா, இன்று ஒரு தகவல். அவரை நான் ரொம்ப வணங்குவேன். ஏன்னா அவரோட 7 ஆண்டுகள் நான் பயணம் பண்ணுவேன். அற்புதமான மனிதர், அருமையான மனிதர். ஒரு விஷயத்தை உண்மையை சொல்லிட்டோம்ல உங்களுக்கு. ஏறத்தாழ 40 ஆண்டுகள் மேடையில் பேசிய ஒரு மேடையில் கூட ஒரே ஒரு ரூபாயை கூட அவர் வீட்டுக்கு எடுத்து போனதில்லை.
இது எனக்கு தெரியும். அத்தனை பணத்தையும் ஒரு முகவரிக்கு அனுப்பிடுவார். ஒரு ஏழை குழந்தையின் முகவரிக்கு அனுப்பிடுவார். அவர் பாதையில் தான் நான் இன்னைக்கு ஒரு 12 பெண் குழந்தைகளை படிக்க வைக்கிறேன். அவர் தமிழ்நாடு முழுவதும் பண்ணார், தமிழ்நாடு முழுவதும் பண்ணார். ரொம்ப அற்புதமான மனிதர் சார். அவர் மாதிரி அவர்கிட்ட தான் நான் பல பாடங்களை படித்தேன், பல பாடங்களை படித்து கொண்டவன் நான் தான். குறையாக வர்றதை கூட நிறையாக பார்க்கிற பழக்கம் எனக்கு வந்ததே அவரால் தான். அவரால் தான் சார், உண்மையில் சொல்கிறேன். எப்படிப்பட்ட மனுஷன் தெரியுமா? தென்காசி பக்கத்தில் போய் பேசிட்டு குற்றால அருவியில் குளிக்கலாம், நானும் ஐயாவும் காலையில் போகிறோம். அதெல்லாம் அனுபவம், கூட இருந்தது அனுபவம். அவரோடு பிர்லா கோளரங்கத்தில் பயின்று வேலை செய்கிற 2 நண்பர்கள் வந்திருந்தாங்க. பார்த்துட்டாங்க அவரை. ஏ சாமிநாதா, இந்த அருவி கொட்டுற உயரமான இடத்துல இருந்து நீ இன்று ஒரு தகவல் சொன்னால் எப்படி இருக்கும்னு கிண்டல் பண்ணாங்க. ஐயா சொன்னார் சிரிச்சுக்கிட்டே, நல்லா தான் இருக்கும், நீ ஏன் வீட்டுக்கு தகவல் சொல்ல வேண்டியிருக்கும்னாரு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? தாக்குதலை கூட தாங்குதலாக மாற்றுகிற மனப்பக்குவம் பெற்றுவிட்டால் அவங்க தான் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க வாழ்க்கையில். ரொம்ப அனுபவம் அவர்கிட்ட நிறைய நான் பார்த்துருக்கிறேன். வைகை எக்ஸ்பிரஸில் புறப்பட்ட மதுரைக்கு வந்து விழுப்புரம் ஜங்ஷனில் நிற்குது ட்ரெயின். புறப்படுற நேரத்தில் இந்த ஸ்டாலில் மசால் வடையை கொண்டாந்து கூடையில் வச்சு கொட்டிட்டான். கம கம கமன்னு வாசனை வருது. ஐயா சொன்னார், 500 1000 செலவு பண்ணாலும் நம்ம வீட்டில் இவ்வளோ வாசனை வரலடா, என்னம்மா செய்கிறான்னு தெரியலன்னார். இதோ வாங்கிட்டு வரேன் ஏன்னு இறங்கி ஓடி போய் பொட்டலம் கட்டுற பையன் ஒரு 15 வயசு இருக்கும், அவன் கையில் ஒரு 20 ரூபா நோட்டை கொடுத்து சீக்கிரம் கட்டுறா ட்ரெயினை பிடிக்கணும்னா கலகலகலன்னு அந்த பையன் சிரித்தான் சார். என்னடா நான் சிரிக்கிற மாதிரி எதுவும் சொல்லல, ஏன் சிரிக்கிறேன்னா, அவன் அவனும் வடையை வச்சு எலியை பிடிப்பான், நீ ட்ரெயினையே பிடிக்கணும் சொன்ன பத்தியா, அதை நினச்சி தான் சார் நான் சிரித்தேன்னா. அதை எப்படி மாத்துறான் பார்த்தீங்களா? அதை சிரிக்கிறதுக்கு ஒரு ஹியூமருக்கு காரண காரியமே தேவையில்லை சார். அந்த நயம், அந்த சுவை, அந்த அனுபவம், அதை நம்ம பெற்றுவிட்டாலே போதும், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். நான் அனுபவிச்சது சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் இருக்கும் சார். 25 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் சிட்லப்பாக்கத்தில் லயன்ஸ் கிளப் தலைவர் லயன் சிவகுமார் இருந்தார். இங்கே அருமை நண்பர்கள் ரோட்டரியில் நண்பர்கள் வந்திருக்காங்க. நாங்கள் லைன்ஸ் அது மாதிரி அவங்க எல்லாம் சேவையே நடக்காத நாட்டில் அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த மனிதர் அவர். அவருடைய வீட்டுக்கு நான் போயிருக்கிறேன் சார். இதை கூட என் புத்தகத்தில் எழுதியிருக்கேன், என் அனுபவம் அது. அப்படி போய் உக்காடுறேன். அவர் சொன்னார், அவனுடைய மகன் பேர் சாம்பசிவம், சாம்புன்னு கூப்பிடுவாய். சாம்பு புலவரையா வந்திருக்கிறாரு, அம்மா கிட்ட சொல்லி சர்க்கரை இல்லாத பால் வாங்கி வந்து கொடுறான்னு சாப்பிட்றதுக்குன்னார். அந்த பையன் ஒரு சவுண்டு விட்டுன்னு வேகமாக உள்ளே ஓடி போய் அம்மா கொடுத்த பாலை அந்த டம்ளர் நிறைய அந்த மகராசி வழியே வழியே கொடுத்துடுது. அப்படியே பக்குவமாக தூக்கியாந்து டொம்முன்னு டேபிளில் வச்சான். வச்ச வேகத்தில் அந்த பால் இப்படியும் இப்படியும் ஆடுது, தழும்புது. நான் என்ன பண்ணேன், தழும்புதுன்னு சொல்லியிருக்கணும். அந்த பையன் வச்சுட்டு அப்படி போகும்போது சொன்ன, டே சாம்பு பால் ஆடுதுன்னு. இல்லை மாமா அது மாடுதுன்னா.
அவன் ஆடுதுன்றதை ஆட்டுப்பால் நினச்சி, ஆட்டுப்பால் இல்லை அது ஆடுது இல்லை மாமா மாடுதுன்ட்டு போனான் பார்த்தீங்களா? நான் நினச்சி நினச்சி மகிழ்ந்தேன்யா. ஒரு சின்ன சொல்லில் இருக்குது சார் சுகம். அதனால் பிள்ளைகள் பேசினா, யாராவது பேசினா அது என்ன பேசுகிறாங்கன்றதை காது கொடுத்து கேட்போமே, எவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும் தெரியுமா? அதில் நம்ம கவனிக்கணும்.